அவங்களும் ஜாலியா எடுத்துப்பாங்க. யாருமே சீரியஸா எடுத்துக்க மாட்டாங்க. ஓகேவா? அவன் ஜாலி டைப்பு, ஜாலியா பேசுறான், ஜாலியா எடுத்துக்கோ ராதிகாமா. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவன் ஜாலி நல்ல பையன். சரி சரி பாப்பு, கூல். டான் பீட்டா ஃபைன் மகா. ஓகே.
ஆ போட்டா
இல்லை, நான் லைவ் முடிச்சுட்டு வந்துக்கிறேன்.
போல பத்துலாம்.
ஆ, தம்பி தூங்கிச்சா? பார்த்து கொஞ்சம் சொல்ல மாட்டேன். தூங்கிச்சா? யாருமே இல்லாத தனியாவே படுத்துட்டானம்மா அவன். இந்த விஸ்வா கொழுப்பு பத்திய மகா, நீ நீங்க வேணும்னா நான் வே நான் வாங்கிட்டு வாங்க விஸ்வா மாங்கா. ம் லூசு பையா கேட்குறான். ஹலோ ஹால் வாமா கீர்த்தனா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
இல்லம்மா.
சாப்பிட்டியா? ம் தேங்க்யூடா. கீர்த்துமா வாமா சொல்லுது பாப்பு. Everything will be right Maha. Okay okay Don Peter. என்ன லேட்டு? ம் பாப்பு வா, கிண்டல் பண்ணாத தம்பி, அது பயப்படும். ஆ இப்போ பார்த்துட்டு வந்தேன், லேட் ஆயிடுச்சு பாப்பா அக்கா. ஆஹா. சரவணன் ஹாய். குயின் போல. ஆமாம் இளங்கோவன், ஆமாம். கேபிள் ராஜா, கேபிள் உயர உங்கள் அம்மா சொருவிக்க வந்து வீட்டு கரண்ட் பாக்ஸுக்கு சொருவு சொருவி வச்சுட்டு சாப்பிட்டாச்சாக்கா? நீங்கள் சாப்பிட்லம்மா, சாப்பிடணும். மகா, நம்ம லைவ்ல இருக்கிற எல்லாருக்கும் குட் நைட் சொன்னேன், என் கமெண்ட்டை படிக்கலை ஏன் மகா? சாரி ஜெய்பால், நான் பார்க்கல, சாரி. போறியா? குட் நைட் சொல்கிற. கண்டிப்பாக வரப்போ வாங்கிட்டு வரேன் பாப்பு சொல்கிறான் விஸ்வா. சரிக்கா, நான் சமைக்க போகிறேன், டாட்டா அக்கா. அழகர் தம்பி, அக்கா விட்டுட்டு போவாத இரு. சாப்பிட்டேன் கீர்த்து. இந்த விஸ்வா தான் என்னை கிண்டல் பண்ணுறான் கீர்த்து. நான் ஓகே ஆனதும் சொல்கிறேன், வாங்கிட்டு வாங்க விஸ்வா. ஏய் என்னடி சொல்கிற? அப்படியா? சைடு காது தோடு நைஸ். ஆ thank you Vishwa. உங்கள் ஏஜ் என்ன? மேரிடா நீங்கள்? ஐயோ அவன் சின்ன பையன்மா, சின்ன பையன். அவரா? எப்போ நம்ம கிண்டல் பண்ணுவோமே பாப்பா அக்கா. All friends good night. Okay Jaipal bye. Azhagar அழகு சூப்பர். ஓகே, இந்த நிலையில் பாப்புமா குட் நைட் சொல்லுது ஜெய்பால். இல்லை பாப்பு, ஒரு வருஷமாக ஒருத்தருக்கு அடி அடி போட்டுட்டு இருக்கேன், ஓகே சொல்ல மாட்டேங்குது. தனி ஒருவன் ப்ரோ குட் நைட். லவ் இருக்காவா? Tick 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 talk talk டாகா? என்னடா இது? அழகர் தான் கன்ஃபார்ம்.
அவன்தான் அவன்தான். அழகர் ப்ரோ குட் நைட். நான் தான் ஸ்டார்டிங்கே கண்டுபிடிச்சிட்டேன். அவன் எனக்கு அந்த போகிற அந்த கமெண்ட்ல ஒரு அன்பு வந்தது, ஒரு பாசம் தெரிஞ்சுது, அதை வச்சு கண்டுபிடிச்சிட்டேன். குட் நைட்டு ஜெயபாலா. நான் சைடு கது தோடு செம. ம் டுவெண்ட்டி ஃபைவ் ஃபிஃப்த்து தான் ஆகு, டுவெண்ட்டி ஃபிஃப்த்து தான் ஆகுது. ம் நான் தான் சப்போர்ட் பண்ணுறேன், என்னையே கிண்டல் பண்ணுறீங்க, நான் எப்படி சப்போர்ட் பண்ணுவேன் போங்க. அக்கா என்னோட செல்லக்குட்டி பார்க்குறீங்களா? ஹாய் சிஸ்டர், சாப்பிட்டாச்சா? டுடே என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? நல்லா சமையல் பண்ணுவீங்களா? நல்லா சமையல் பண்ணுவேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன செஞ்சேன்? ரசம். பாப்புமா தங்கம். ஆமாம் கீர்த்து. விஸ்வா கருப்பிக்கு என்ன வாங்கிட்டு வர சொல்லுங்கள். Okay okay, good night Hari. Maha நீ யாரும் நம் மாம்பழம் வாங்கி தர மாட்டாங்க அப்படித்தானே? ஹே மகா, நீ வேற கம்முன்னு இரு. கருப்பி ஓடி போயிட்டா. சின்ன பையன் என்னைய சொல்லாம் சொல்லலாமா கேளு. ஏன் அவன் எல்லாரையும் கலாய்ப்பாண்டி, எல்லாரையும் கலாய்ப்பான், ஜாலியாக பேசுவான். அதுதான் அவன். I would love to have a sister like you. Okay. யாரு கூட விஸ்வா? அக்கா மேலே சத்தியமாக நான் அவன் இல்லை. அவன் இல்லையா? அழகர் தம்பி இல்லையா? என்னடா அப்படி சொல்லிவிட்ட? ஐயோ அழகர் இல்லையா டுபாகர் சொல்றது. தம்பி என்னடா என் அக்கா மேலே பொய் சத்தியம் பண்ற? Hi sister, how are you? Super. மணி கூட போடி போயிட்டு இருக்கும் பாப்பா. அக்கா சாப்பிட்டு நல்லா நிம்மதியாக தூங்குங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். Abhi brother, thank you so much Abhi brother. என்ன லைக்கே ஏறல.